அதை விட இன்னும் சில பேர் சார் எங்கேயோ பார்க்குறோம், ஒரு 10 நிமிஷம் பார்க்குறோம், நம்மள அவங்க ஏற்றுக்கணும்னு நம்ம திணிக்க வேண்டாம். ஆனால் அவங்க கசந்து போகும்படியா அவங்கள கஷ்டப்படுத்தாமல் பழகணுமா இல்லையா? ஒரு 2 நிமிஷம் பார்க்குறோம். அந்த நேரத்தில் நீங்கள் சில பேர் நம்மளுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க நண்பர்கள்ட்ட சொன்னோன்னு வச்சுங்களேன், டேய் உங்கள் பிரதர் உங்கள் ஃப்ரெண்டு பேசினார்ரா, ஏ உங்கள் அப்பா பேசினாரான்னு சொன்னா அவன் சொல்லுவான், மன்னிச்சுங்க அவர் தான் தப்பாக பேசியிருப்பாருமா. ஏன்னா அந்த 5 நிமிஷத்துக்குள்ளேயே ரத்த காயம் வரும்படியா நம்ம கிட்ட ஏதாவது அதை பிராண்டி மனசுல வருத்தப்பட வச்சு அப்புறமா போறது என்ன இருக்குதுல? இன்னொருவரை நாம காயப்படுத்த முடியா ஒரு வார்த்தையை சொல்லி அங்க என்ன ஆக போகுது, அர்த்தம் இல்லாமலும் பின்விளைவு அறியாமலும் பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாமலும் பேசிக்கொண்டே இருப்பதை விடுங்கள். சார் ஒரு தடவை நான் இது கொஞ்சம் விசித்திரமா இருக்கலாம், ஆனால் அது உண்மை. நான் ரயிலில் உட்காந்துருக்கேன் சார். என் பக்கத்தில் வந்து ஒருத்தர் உட்காந்தாரு. உட்காந்து என்ன கேட்டாரு, நான் ஒரு புஸ்தகம் கையில் வச்சுக்குவேன், பெரிய படிப்பாளின்னு அர்த்தம் இல்லை, தப்பிக்கிறதுக்காக. அது இருந்து கொஞ்சம் பெரிய புஸ்தகமாக இருந்தால் முகத்தை நல்லா மூடிக்கலாம் சௌரியமாக. அதுக்காக ஒரு புஸ்தகத்தை வச்சிருக்கிறேன். அந்த புஸ்தகத்தை அப்படி தள்ளிக்கிட்டு என்ன கேட்குறாரு, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. நான் சொன்ன பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்க. எங்கே பார்த்தேன்? ஆ, டிவியில் பார்த்துருக்கேன் அப்படின்னார். இது ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் அல்பத்தனமான மகிழ்ச்சியாக இருந்தது, வர வர அவஸ்தையாக இருக்கு. ஆரம்பத்தில் பெரிய அல்பத்தனமான ஒரு மகிழ்ச்சி, நம்மளை எவனோ பார்த்துருக்கிறான்னா அது ஒரு பெரிய விஷயம் மாதிரி தப்பான ஒரு கருத்து இருந்தது. இவர் சொன்ன உடனே நான் பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்கன்னு அவர் சொல்றாரு, இந்த சன் டிவியில் ஜோசியம் சொல்வீங்க இல்லையான்னார். ஜோசியம் சொல்வீங்க இல்லையா அப்படின்னார். இல்லைங்க ஜோசியெல்லாம் சொல்ற எனக்கு அந்த அறிவெல்லாம் கிடையாதுங்க, நான் சொல்றது இல்லை. அப்போ நான் எங்கே பார்த்துருக்கிறேன்? நீ எங்கேயோ பார்த்துருப்பேன். அப்புறம் கொஞ்ச நேரம் யோசிச்சு சொன்னா, அதுல இந்த நாள் இனிய நாள் பார்த்துருப்பேன். சரி சரி கண்டுபிடிச்சிட்டார். அதோட என் பிரச்சனை தப்பிச்சதுன்னு நினைச்சா அடுத்த கேள்வி கேட்டாரு, நீங்களும் பேசுறீங்க சன் டிவியில பணம் கொடுப்பாங்களான்னார். இது வெளியே சொல்லக்கூடிய விஷயமா? அது கொடுப்பாங்கோ கொடுப்பாங்கோ கொடுப்பாங்கோ, அதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா? அடுத்தாப்புல ஒரு கேள்வி கேட்டாரு, எவ்வளவு கொடுப்பாங்க? இதை நான் என் பொண்டாட்டிக்கே சொன்னதில்லை, இது உனக்கு எப்படி சொல்ல முடியும் இந்த விஷயத்தை? எவ்வளவு கொடுப்பாங்கிற விவரத்தை நான் எப்படி சொல்லிட்டு உன்னை மாட்டிக்க முடியுமா? அதுக்கு அடுத்தாப்புல ஒரு கேள்வி கேட்டார், அதுதான் என்னால் மறக்கவே முடியாத விஷயம். இது அவருக்கு தேவையா சொல்லுங்களேன். என்ன கேட்டாரு, உங்களுக்கு கொடுக்கறத விட பாப்பியாவுக்கு ஜாஸ்தி கொடுப்பாங்களா இல்லை கம்மியா கொடுப்பாங்களா? இது ரொம்ப அவசியமா? இது உனக்கு சொல்லி நான் எனக்கு என்ன ஆக போகுது? அர்த்தம் இல்லாமலும் பின்விளைவு. சார் எந்த அளவுக்கு ஒருத்தர்ட்ட பேசலாம்னு ஒன்று இருக்கு சார். இப்ப பார்க்கிறோம், பொதுவான இலக்கியத்தை பேசலாம், கவிதையை பேசலாம், மொழியை பேசலாம், நாட்டோட அரசியல் கூட அதிகமாக பேசக்கூடாது. எவன் எப்ப போட்டு சொல்லுவான்னு தெரியாது. ஒரு ஒரு பொது கருத்துக்களை பத்தி நம்ம மேலே பேசலாம். ரொம்ப அளவுக்கு மீறி ஒரு இடத்துல நம்ம போக முடியாது. அதாவது ரொம்ப வருஷம் பழகினவன், நம்முடைய உறவுக்காரன், திருக்குறள் முனுசாமின்னு ஒரு பேச்சாளர் இருந்தார். அவர் சொல்வாரு, வீட்டுக்கு யாராவது வந்தா வாங்க அப்படின்னு அந்த வீட்டம்மா சொல்லும். வீட்டுக்குள்ள கதவை திறந்துட்டு வாங்க அப்படின்ட்டு அந்த வீட்டம்மா உள்ள போயிடும். சார் அருமையான விஷயம் சொல்வார். அந்த அம்மா சமையல் கட்டில போய் நின்று திரும்பி பார்த்தா இவன் அங்க நின்னானா.
யாரு வீட்டுக்கு புதுசா வந்தவன் வாங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு உள்ள போன உடனே பின்னாடியே போய் அந்த அம்மா சமையல் ரூம்ல போய் பார்த்து திரும்பி பார்த்தா திடுக்கு இவன் நிக்கிறான். என்னங்க இங்க வந்து நிக்கிறீங்க, நீங்க தான் வாங்கன்னு சொன்னீங்களே. நானும் அது சொல்லிட்டு திருக்குறளார் சொல்வாரு, உன்னை வாங்கன்னு சொல்லுவாங்கப்பா, ஆனா உன் எல்லை என்னன்னு உனக்கு தான்ப்பா தெரியணும்னு. இது சாதாரண விஷயம் இல்லை. நீ முன்ன பின்ன தெரியாதவனா இருந்து வாங்க அப்படின்னா வாச வரைக்கும் வாங்க. நீ ஏற்கனவே பழகுன நண்பன் அல்லது உறவினன் வாங்க அப்படின்னா இந்த ஹால் வரைக்கும் வாங்க அப்படின்னு அர்த்தம். ரொம்ப காலம் பழகுன நெருக்கமான ஒரு உறவு வாங்க அப்படின்னா கிச்சன் வரைக்கும் வாங்க அப்படின்னு அர்த்தம். வாங்க என்ற வார்த்தை பொது, ஆனால் எல்லை என்ன என்பது யாருக்கு சொல்லப்பட்டதோ அவன் தெரிந்து கொள்வதுதான் உண்மையான ஒரு பண்பாடு, ஒரு நாகரிகம். அதே மாதிரி நம்ம பழகுறோம், முதல் தடவையா பழகுறோம் என்ன பேசலாம், 30வது தடவையா பழகுறோம் என்ன பேசலாம். நிறைய சோகங்களை ஒருத்தர் ஒருத்தர் பகிர்ந்திருக்கிறோம், அழுகையை பகிர்ந்திருக்கிறோம், கோபத்தை பகிர்ந்திருக்கிறோம்னா அப்ப அதுக்கு என்ன வேணாலும் பேசலாம் இல்லையா? எனவே யாரோடு எவ்வளவு நேரம் பேசணும், எப்படி பேசுறத குறைச்சுக்கணும், எங்க எந்த செய்தியை பேசணும், எங்க பேசாம இருக்கணும், இதை தெரிந்து கொள்ளுகிற போது உறவுகள் பலப்படுகின்றன. சில நேரங்களில் சில சங்கடங்களை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். இது வந்து ஒரு பெரிய விஷயம் சார். நாம இந்த உறவுகளை காப்பாற்றுறதுக்காக பின்பற்ற வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சங்கதி. நீங்க எந்த கஷ்டமுமே எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா இந்த உலகத்துல நம்மால இருக்கவே முடியாது. எந்த ஒரு விஷயம் நமக்கு வேணும் அப்படின்னாலும் சில சங்கடங்களை சகிச்சுக்கிட்டு தான் இந்த உலகத்துல நாம இருந்து ஆகணும். ஒரு செய்தி சொல்றேன். நீங்க தொலைக்காட்சியில ஒரு நிகழ்ச்சி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுங்க, அதுவே அப்படி ஒரு எண்ணம் வரக்கூடாது. அப்படி ஏதோ வந்துருச்சுன்னு வச்சுங்க, ஒரு தொலைக்காட்சியில ஒரு நிகழ்ச்சி பார்க்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா அதில் விளம்பரத்தை நீங்க சகிச்சு தான் ஆகணும். ஏன்னா ஒரு 2 வரி ஆன உடனே ஒரு விளம்பரம் போடுவான், ஒரு 3 வரி ஆன உடனே மறுபடியும் ஒரு விளம்பரம் போடுவான். அவனுக்கு சீரியல்ல இருக்கிற கதை முக்கியம் இல்லை, விளம்பரம் தான் முக்கியம். அது இல்லாட்டி அவனால் அந்த இன்ஸ்டிடியூஷன் நடத்த முடியாது. அவன் விளம்பரம் போடுவான். இப்ப விளம்பரம் பார்க்கும்போது எரிச்சல் படுறதா இருந்தா அவன் டிவி சீரியல் பார்க்க முடியுமா? இல்ல டிவியில் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பார்க்க முடியுமா? முடியாது. எந்த விஷயத்தை நீங்க அனுபவிக்கிறதா இருந்தாலும் அதுக்குன்னு சில சங்கடங்கள் உண்டு. அதை நம்ம சகிச்சுக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு பொது இடத்துக்கு வரோம், 10 பேர் 10 விதமா பிஹேவ் பண்ணுவாங்க. ஒரு அந்த இடம் நமக்கு சௌரியமா இருக்காது, பலவிதமான சிக்கல்கள் அங்க ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு, பொறுத்துக்கணும். நான் ஒரு சம்பவம், ரயிலில் பயணம் பண்றேன். எனக்கு அப்பர் பர்த்து. நான் முதல்லலாம் லோயர் பர்த்துன்னு கேட்பேன். எவ்வளவு கேட்டு எடுத்தாலும் நான் அதில் படுக்க முடியாது. நான் எவ்வளவோ ரிக்வஸ்ட் பண்ணி எடுத்திருந்தாலும் ஒரு வயசானவர், என்னை விட வயசானவர் வந்து நீங்கள் மேலே படுத்துங்க அப்படிம்பார். வேறு வழியே கிடையாது, நம்ம உடனே நம்ம மேலே போய் ஆகணும். நல்ல வேளை ரொம்ப மேலே போக சொல்லலை, இதோட நிறுத்திக்கிறாருன்னு சந்தோஷப்பட வேண்டியதுதான். எனக்கு அப்பர் பர்த்து, கீழே ஒரு லோயர் பர்த்து. அந்த லோயர் பர்த்தில் ஒரு 2 மணி இருக்கும், ராத்திரி 2, 2:30 மணி இருக்கும். ஒரு சத்தம் கேட்டது, ஒரு மாதிரி யாரோ நச்சு நச்சுன்னு ஏதோ சத்தம் போடுற மாதிரி ஒரு சத்தம் கேட்டது. தூக்கம் கலைஞ்சு அப்படி எழுந்துச்சு அப்படி பார்த்தா ஒரு வயசான பாட்டி. இப்பெல்லாம் பாட்டி வயசான பாட்டின்னு சொல்லக்கூடாது, ஏன்னா எந்த பாட்டிக்கும் வயசு ஆகிறது இல்லை.
கிரேசி மோகன் நாடகம் போடுவார்ல, ஒரு தடவை சொன்னார், டே சிவம், நாங்களாம் வாடா போடான்னு பேசிக்கிறாள், டே சிவம், இப்ப எல்லா பொம்நாட்டியும் டை போட்டு டை போட்டு அம்மாவாவே இருக்கிறாளே ஒழிய ஒருத்தி கூட பாட்டி ஆக மாட்டேங்கிறாடான்னு. ஏன்னா இப்ப யாரும் ஒத்துக்கிறது இல்லை. அது மாதிரி தாங்க வயசாச்சுன்னு ஒத்துக்கிறது இல்லை. அந்த பாட்டி ஒத்துக்குச்சு. ஏன்னா அது அப்படியே வெள்ளை முடியல இருக்கு, ஒரு 80 78 வயசு இருக்கும். அந்த மாதிரி ஒரு பாட்டி அது படுத்திருக்கு, படுக்கலை உட்காந்துருக்கு. அதுக்கு ரொம்ப ஏதோ வருத்தம். இந்த கொடுக்கறதுக்கு போர்வை கிர்வெல்லாம் கொடுப்பாங்க, பிளாங்கெட்லாம் போத்திக்கிறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து ஏதோ குலதெய்வம் கும்பிடுற மாதிரி அப்படி எடுத்து ஒரு ஓரமாக வச்சு அப்படியே சாபம் விட்டு திட்டிக்கிட்டு இருக்கு. எது அந்த துணி தலகாணி எல்லாத்தையும் ஒரு ஓரமாக வச்சு கோபத்தில் சாபம் விட்டு விளங்குவியா நீ அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கு. எனக்கு ஒன்றும் புரியல, என்ன பாட்டி என்ன கோபம், ஏன் இப்படி பேசுறீங்க அப்படி. அது ஒரு கேள்வி கேட்டுச்சு. அந்த பக்கத்து பெர்த்தில் ஒருத்தர் படுத்திருக்கிறார், அவரை காமிச்சு, இந்த நாசமா போறவன் விடுற குரட்டையை பார்த்தியா, இதுல மனுஷன் தூங்க முடியுமா, மனுஷன் தூங்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு. அவ்வளவு நேரம் நான் தூங்கியிருக்கேன். அப்ப அது என்னை பத்தி என்ன அபிப்பிராயத்தில் இருக்கோ தெரியல. மனுஷன் தூங்க முடியுமா அப்படின்னு எரிச்சல்ல கேட்டுட்டு, பார் பார் எப்படி விடுறான் பார் அப்படின்னு. நான் சொன்னேன், அவன் வந்து பணம் கொடுத்து பர்த் எடுத்திருக்கிறான், அவன் சொந்த செலவுல கொரட்டை விடுறான். நீங்க அதை கேட்கறதுக்கோ நான் அதை விசாரிக்கிறதுக்கோ நமக்கு ரைட் கிடையாது. அவன் பாட்டுக்கு அங்கே படுத்திருக்கிறான், நீங்க பாட்டு இங்கே படுத்துக்க வேண்டியது. நான் சொல்றது சின்ன விஷயமா தெரியலாம், இப்போ உங்களுக்கு சிரிப்பா வரலாம். ஆனா நம்ம யோசிக்கணும், நமக்கு பிடிக்காத ஒரு செயலை ஒருவர் செய்தால் அவர்களை வெறுப்பதற்கு நமக்கு உரிமை இல்லை. நமக்கு பிடிக்காத ஒரு செயலை நம் பக்கத்திலேயே இருந்து ஒருவர் செய்தால் அவர்களை வெறுப்பதற்கு நமக்கு உரிமை இல்லை. இதை மனித சமூகம் இன்னும் புரிஞ்சுக்கல. அவங்களுக்குன்னு ஒரு சில உரிமை இருக்கு. அந்த பாட்டிக்கு கோவம் வரும், அது சொல்லுது, பாரு எப்படி கொட்டை விடுறான் பார், மனுஷன் தூங்க முடியுமா இதுல அப்படின்னு. நான் ஒரு 2 நிமிஷம் அதை எப்படியே உத்து பார்த்துட்டு கடைசியா சொன்னேன், இதை நீங்க ஒன்றும் தடுக்க முடியாது, அது அவர் சௌரியத்தை பொறுத்தது. ஆனா நீங்க அந்த கொரட்டையை கொஞ்சம் கூர்த்து கவனிங்கன்னு. நான் கொஞ்சம் ஓஷோ படிப்பேன். ஓஷோ சில விஷயங்கள் நிறைய நல்ல விஷயம் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அதுல ஒரு ஒரு இடத்துல ஒரு கருத்து ஒன்று சொல்லி கொடுத்துருக்கிறார். எப்படின்னு கேட்டா, நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடக்கிற போது, பாருங்களேன், நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடக்கிற போது அதுல இத்தனோண்டு பிடிக்கிற விஷயம் இருக்குமே, அதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்கிறார். நமக்கு சுத்தமா பிடிக்காத விஷயம் நடக்கிற போது அங்க நடக்கிற இத்தனோண்டு பிடிச்ச விஷயம் இருக்கு இல்லையா, அதுல கான்சென்ட்ரேட் பண்ணி உன் மைண்டு அமைதியாயிடும் அப்படிங்கிறார். சைக்கலாஜிக்கலா அது கரெக்ட். ராமகிருஷ்ண பரமஹம்சரை டெய்லி வந்து ஒருத்தன் திட்டிட்டு போவான், கண்ணா பின்னாடி திட்டுவான், அவர் ஒண்ணுமே சொல்ல மாட்டார், பேசாம இருப்பாரு. திடீர்னு ஒரு நாள் வந்து சொல்றாங்க, அவன் இறந்து போயிட்டான் அப்படின்றாங்க. இங்க வந்து உங்களை டெய்லி சத்தம் போட்டு திட்டுவாரு, அவன் செத்து போயிட்டான் அப்படின்னாங்க. அப்ப ராமகிருஷ்ணன் என்ன கேட்டா தெரியுமா, யாரு நல்ல வெள்ளை வெள்ளையேன்னு ஜம்முன்னு ஒரு வேஷ்டி, அந்த கருப்பு கரை போட்டு ஜம்முன்னு ஒரு வேஷ்டி கட்டுவானே அவனான்னார். அதாவது அவன்கிட்ட இருக்கிறதுலயே பெஸ்ட் குவாலிட்டி அந்த வேஷ்டி தான்.
அவர் எதை என்ஜாய் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம். இதெல்லாம் நான் படிச்சு வச்சிருக்கிறதுனால அந்த அம்மாவுக்கு போனா போதுன்னு இலவசமா கிளாஸ் எடுத்தேன். பொதுவாக நான் அப்படி எடுக்க மாட்டேன், ஆனால் அன்னைக்கு இலவசமாக கிளாஸ் எடுத்தேன். அந்த பாட்டிக்கு என்ன சொன்னேன், பாட்டி நீங்கள் அதை கவனம் பண்ணுங்க, அதில் நல்ல விஷயத்துல கவனம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வந்துடும். அவன் விடுற குரட்டையில் ஒரு சுவாரஸ்யமான பகுதி இருக்குது, அதை கவனிங்க. அது கேட்டுச்சு, குரட்டையில் என்ன பெரிய சுவாரஸ்யமான விஷயம் இருக்குன்னு. அந்த குரட்டை எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சங்கீத கச்சேரி மாதிரி இருந்தது. இதில் வந்து பேஸ் உண்டு, மத்தியமம் உண்டு, அப்புறம் உச்சஸ்தாயிக்கு போய் அந்த குரட்டை அப்படியே காணாமல் போகுது. இதை வந்து நான் என்ஜாய் பண்ணுறேன், ஏன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சங்கீதம் கேட்டு பழக்கம். அதனால என்ன சொன்னேன், அது கேளுங்க, அந்த குரட்டை பாருங்க, இப்போ பேஸில் விடுறானா, இப்போ மத்தியமத்துக்கு வரானா, இப்போ பாருங்க உச்சஸ்தாய்க்கு வந்து அப்படி புஷ்ஷுன்னு அப்படியே டக்குன்னு அப்படியே டிசப்பியர் ஆகும். நீங்கள் why can't you enjoy it, நீங்கள் இதை ஏன் அனுபவிக்க கூடாதுன்னு நான் சொன்னேன். அந்த பாட்டி என்னை கேட்டது, என்னை கிண்டல் அடிக்கிறியா நீ, நீ கேலி பண்றியா நீ, நானே வைத்தறிச்சல் இருக்கிறேன், என்னை கேலி நான் ஏன் உன்னை கேலி பண்ண போறேன், அதை தவிர ஒரு வழி கிடையாது, நீங்க அதை என்ஜாய் பண்ணுங்க பாட்டி, கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு. அந்த பாட்டி ஒரு செகண்ட் இப்படி யோசிச்சுட்டு, சரி வேற வழி இல்லை. அது என்ன பண்ணுச்சு, இந்த ஜன்னல்ல சாஞ்சிக்கிச்சு. சாஞ்சிக்கிட்டு அந்த பாட்டி அவனை இப்படியே பார்த்தது. அதுக்கே சிரிப்பு வந்துருச்சு. லேசா அந்த பாட்டி சிரிக்க ஆரம்பிச்சது. இன்னைக்கு ஒன்று சொல்றேன் பாருங்க, நம்ம உடல் இறுக்கமா இருக்கிற வரைக்கும் நம்மால தூங்க முடியாது. உடம்பு இளக்கமா ஆயிட்டா தூங்கலாம். லைஃபே ரிஜிடிட்டி எலாஸ்டிசிட்டி ரெண்டுல தான் நிக்குது. எப்பெல்லாம் ரிஜிடிட்டி வருதோ அப்பெல்லாம் அது பொணம்னு அர்த்தம். எப்பெல்லாம் எலாஸ்டிசிட்டி வருதோ அப்பெல்லாம் உயிர் வாழ்ற மனுஷன் அர்த்தம். இந்த எலாஸ்டிசிட்டிங்கிறது உடம்புல வரணும், ரிஜிடிட்டி இருக்கக்கூடாது. Even in thoughts, even in லைஃப்ல பல விஷயங்கள்ல பிடிவாதமான ரிஜிடிட்டி இருக்கக்கூடாது, கொஞ்சம் எலாஸ்டிசிட்டி இருக்கணும். இப்போ நான் அதை சொல்றேன், இந்த எலாஸ்டிசிட்டிக்கு அந்த அம்மா போயிடுச்சு பாருங்க, அது தன்னை அறியாம அப்படியே அந்த அதை சாஞ்சது, தூங்க ஆரம்பிச்சது. இப்போ அந்த பாட்டி தூங்கிடுச்சு. அதை ஒரு 10 நிமிஷம் கவனிச்சது, தூங்கிடுச்சு. ஆனா எனக்கு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சு. என்னன்னு கேட்டா, அவன் குரட்டையாவது ஒரு ரித்தமிக்கா இருக்கு, இது சகிக்கவே முடியாது. அதாவது எந்த சிஸ்டத்துக்குள்ளேயும் அது வரல. அது கர்நாடிக் மியூசிக்லையும் வரமாட்டேங்குது, வெஸ்டர்ன் மியூசிக்லையும் வரமாட்டேங்குது, அது ஹியூமன் டச்சே இல்லை. அது ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. இப்போ நான் என்ன நினைச்சேன், நல்லது பண்ண போய் நாம மாட்டிக்கிட்டோம், இப்போ எப்படிடா தப்பிக்கிறது அப்படின்னு நான் என்ன பண்ணுனேங்கிறத உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. நான் உடனே அந்த பாட்டி அப்படியே பார்த்துட்டு, இந்த கொரட்டைக்கும் இந்த கொரட்டைக்கும் இடையில இருக்கிற 6 வேறுபாடுகளை கண்டுபிடி, நம்ம பத்திரிகையெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சேன் பாருங்க. எனக்குள்ள எலாஸ்டிசிட்டி டெவலப் ஆச்சு, நான் தூங்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ஜெயமா நீங்க சிரிக்கணுங்கிறதுக்காகவே சொல்லலை, உங்க லைஃப்ல கஷ்டமான சங்கடமான பிடிக்காத விஷயங்கள் நடக்கிற போது உங்களுக்கு சிரிக்க தெரியல அப்படின்னா உங்களால இந்த பூமியில வாழ முடியாது.
நாம இந்த உலகத்துல நமக்கு எப்பவுமே பிடிச்ச விஷயமே நடக்குமா? எப்பவுமே நாம எதிர்பார்க்கிற மாதிரியே எல்லாமே நடக்குமா? எதிர்பாராதது நடக்கும். அப்போ நம்ம வாழ்ந்துட்டு போகணுமா இல்லையா? சில பேர் சொல்றாங்க உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்ந்துன்னு. சான்ஸே கிடையாது. பிரச்சனை பாட்டுக்கு அப்படியே இருக்கும், நம்ம பாட்டுக்கு சரவண பவன்ல சாம்பார் வடை சாப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அது ஒரு பக்கம் அப்படியே இருக்க வேண்டியதுதான், நாம ஒரு பக்கம் இந்த பக்கம் இருக்க வேண்டியது. நான் பேசுறது உங்களுக்கு வேடிக்கையா கூட இருக்கலாம், ஆனா இந்த வாழ்க்கையில இதை தவிர்க்க முடியாது. எப்ப பார்த்தாலும் டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி நாம இந்த உலகத்துல அமைதியா இல்லாம செத்து போறதா? நாம எப்படி அமைதியா இருக்கிறது? மத்தவங்களோட உறவை எப்படி மெயின்டைன் பண்றது? நமக்கு பிடிக்காத ஒன்றை அரங்கேற்ற சில பேருக்கு உரிமை உண்டு. இதை ஒத்துக்கணும். உலகத்துல எனக்கு பிடிச்சபடியே எல்லாம் இருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. அது அங்க நடக்குது, அதை ஏற்றுக்கொள்ளும். சில நேரங்களில் சில சங்கடங்களை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். இதுக்கு அடுத்தாப்புல ஒரு கருத்து சொல்றார், நீங்கள் சொன்னதே சரி செய்ததே சரி என்று வாதாடாதீர்கள், குறுகிய மனப்பான்மையை விட்டு ஒழியுங்கள். சார், இன்னைக்கு உறவுகளை பேணுவதற்கு அவசியமான யோசனை சார் இது. நீங்கள் சொன்னதே சரி செய்ததே சரி என்று வாதாடாதீர்கள். ஏன்? நம்ம சொன்னது சரியா கூட இருக்கலாம், நம்ம உறவை காப்பாத்திக்கணும்னா அதை வற்புறுத்தாம விட்டுடணும் பேச. இப்ப நம்முடைய குழந்தைகள் நம்ம சொல்றபடியே எல்லாத்தையும் ஏத்துக்கணும் ஒன்றும் கட்டாயம் கிடையாது. ஈவன் கணவன் மனைவி உறவிலேயே கூட கணவன் சொன்னதை மனைவி கேட்கணும்னோ மனைவி சொன்னதை கணவன் கேட்கணுமோ இந்த நூற்றாண்டுல யாரையும் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. ஏதோ நாமெல்லாம் அடுத்தவங்களுக்கு மேல இருக்க ஒரு மரியாதையினால நம்ம சொசைட்டியை கொண்டு செலுத்திக்கிட்டு இருக்கிறோம். யாரும் யாரையும் வந்து நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னு கட்டாயப்படுத்தக்கூடிய சூழல்ல இன்னைக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் சொன்னதே சரி செய்ததே சரி என்று வாதாடாதீர்கள், குறுகிய மனப்பான்மையை விட்டு ஒழியுங்கள். ரொம்ப அவசியமான ஒண்ணு.